படித்ததில் பிடித்தது. இந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த உலகத்தில், இந்த வாழ்க்கையில் உங்களுக்கு எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மகிட்ட கேட்டாங்கன்னா மேக்ஸிமம் மெம்பர் பணம் தான் முக்கியம்னு சொல்லுவோம். நானும் அக்ரி பண்ணுறேன். பணம் இல்லைன்னா கண்டிப்பாக வாழ முடியாது. ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் பசிக்குதுமா அப்படின்னு கேட்கும்போது உங்களுக்கு சாப்பாடு போட ஒரு ஆள் கூட இல்லைன்னா அந்த இடத்துல நீங்கள் பிச்சைக்காரன் தான். அக்ரி பண்ணுறீங்களா? ஸோ இதோட நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு ஹஸ்பண்ட், ஒய்ஃப், குழந்தை, இவங்க மூணு பேரும் கடலுக்குள்ளே பயணம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் திடீர்னு போட்டில் ஓட்டை மாதிரி விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகுது. ஸோ இந்த இடத்துல அவங்க தப்பிக்கிறதுக்கு ஹெல்ப் போட்டால் ஒரே ஒரு போட் இருக்குது. அதில் ஒருத்தர் மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கொஷின் மார்க்கில் ஹஸ்பண்ட் என்ன பண்ணிட்டாருன்னா குழந்தைய தூக்கிட்டு அந்த போட்டில் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாரு, ஒய்ஃபை தனியாக விட்டுட்டு. ஸோ இந்த குழந்தைய அப்புறம் கூப்பிட்டு போயிட்டு அவர் தனியாக வளர்க்குறாரு. அதுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பண்ணுறாரு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு தெரியுது, இந்த மாதிரி அப்பா வந்து ஆழ்கடலில் அம்மா விட்டுட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் குழந்தைக்கு தெரிய வருது. அடுத்த செகண்ட் என்ன ஆச்சுன்னா, அது குழந்தைக்கு அப்பா மேலே வெறுப்பாக மாறுது. ஸோ நீங்கள் இப்படி பண்ணாமல் இருந்திருந்தால் அம்மா என் கூட இருந்திருப்பாங்க, அம்மா பாசனா என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த இடத்துல நீங்கள் வந்து என்னை அனாதையாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்ளமாக அது அப்பாவுக்கும் பொண்ணுக்குமா மாறுது. ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போய் வயசாகி இறந்து போய்டுறாரு. அப்போது அவங்க அப்பாவோட டைரியை அந்த குழந்தையால் படிக்க முடியுது. ஸோ அந்த இடத்துல படிக்கிறப்ப தான் தெரியுது அவங்க அம்மாவுக்கு உடலில் பிரச்சனை இருக்குது, மூணு மாதத்தில் கன்ஃபார்மாக அவங்க இறக்க போகிறாங்க அப்படிங்கிறது அந்த குழந்தைக்கு தெரிய வருது. அவங்க அப்பா ரொம்ப ஆழ்ந்த வலியோட எழுதுன ஒரு கடிதமாக அந்த டைரியோட வச்சுருக்காரு. என்னென்னா, அந்த கடைசி நிமிஷம் கூட தன் மனைவி என் குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிற வார்த்தையோடு தான் விடை பெற்றாங்க அப்படிங்கிற விஷயத்த அவரில் மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அதை ஃபுல்லாக படித்து முடிக்கும் போது தான் அந்த குழந்தைக்கு புரியுது, நான் தன்னோட அப்பாவை தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அவரும் அவங்க மனைவியோடையே இறக்க தயாராக இருக்கிற மனநிலைமையில இருந்தாலும் தன் குழந்தையை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சூழ்நிலைக்காக மட்டும்தான் அந்த இடத்துலேருந்து தப்பிச்சு வெளியே வந்திருக்காரு அப்படிங்கிற விஷயமும் குழந்தைக்கு தெரிய வருது. இது தெரிய வந்த டைம் அவங்க அப்பா உயிரோடு இல்லை. இந்த மாதிரி தாங்க நம்ம பல பேர் ஒரு தவறான முடிவுக்குள்ளே வந்துடுறோம். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, வேணான்னு ஒதுங்கி போகிறாங்க, இல்லை பேச மாட்றாங்க, இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? காரணமே இல்லாமல் சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்காக ஈகோ கிளாஷ், தப்பான ஒரு விஷயங்களுக்காக நம்மளை வந்து ஒதுக்குறவங்களையோ இல்லை நம்மளை தப்பாக ஜட்ஜ் பண்ணுறவங்களையோ நான் இந்த இடத்துல நான் சேர்த்து சொல்லலை.
நிஜமான அன்பு வச்சுருக்கவங்க ஒரு விஷயத்த உங்ககிட்ட இருந்து வேணான்னு ஒதுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் தயவு செஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி தப்பான ஜட்ஜ்மெண்ட்குள்ளே போய் அந்த கொஞ்சம் இருந்த காலங்கள் கூட அவங்க அப்பாவோட அவங்களால சந்தோஷமாக வாழ முடியாத ஒரு சூழ்நிலை மாறிச்சு இல்லையா? இந்த மாதிரி தப்பான ஜட்ஜ்மெண்ட் எப்போவுமே வந்து நமக்கான சந்தோஷத்தை கூட அழிச்சிருங்கிறது தான் உண்மையான விஷயம். யார் என்ன பண்ணாலும் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு மட்டும் நம்புங்க. அது மட்டும் தான் நமக்கு நல்லது. ஐயோ இதுக்காக பண்ணியிருப்பாங்களோ, அதுக்காக பண்ணியிருப்பாங்களோ, இப்படி யோசிச்சு யோசிச்சு நீங்கள் குழம்புறதுனால உங்கள் ஆரோக்கியம் தான் கெடுமே தவிர இங்கே எதுவுமே நல்லது நடக்க போகிறதில்ல. ஒன்று சொல்லுவாங்க, தப்பு பண்ணவன் தான் மொதல் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதில் சில பேர் வந்து தப்பே பண்ணாமல் மன்னிப்பு கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன செய்வோம், அவன் தப்பே பண்ணாமல் மன்னிப்பு கேட்டான், அப்போது அவன் தான் தப்பு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வரீங்க. அப்படி இல்லைங்க. சில பேர் தப்பை தாண்டியும் அவ கூட இருக்க நம்ம உறவு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்குள்ளேயும் உறுதியாக இருப்பாங்க. அதுதாங்க அவங்க மன்னிப்பு கேட்கறதுக்கான ஒரே காரணமே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. அவங்களுக்கு நீங்கள் வேணும், அவ்வளோதான். இதை மன்னிப்புன்னு ஒரு விஷயம் கேட்கறதுனால கடைசி வரைக்கும் தான் கூட இருப்பானா அதுவே போதும் அப்படிங்கிற மனநிலைமை மட்டும்தான். ஸோ யாரையும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் எப்பவும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்க என்ன, அவங்க எப்படி, என்ன உண்மையிலுமே உங்களை பற்றியான மனநிலைமையில இருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தயவு செஞ்சு தப்பான ஜட்ஜ்மெண்ட்னால உங்கள் சந்தோஷத்தை நீங்களே அழிச்சிக்காதீங்க. சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.